சமாதானம் உண்டாவதாக. ஷலோம் அலைக்கும். நாம் இந்த இன்றைய நாளிலும் ஒரு பதிவிலே மறுபடியும் சந்திக்கின்றோம். எல்லாவற்றையும் உண்டாக்கிய சகலவற்றையும் நேர்த்தியாக உண்டாக்கி எல்லாவற்றையும் ஒழுங்கின் கிரயமாக ஒவ்வொன்றையும் உருவாக்கி மனிதனுக்காக இவை எல்லாவற்றையும் இந்த பூமியை உருவம் ஏற்படுத்தி உருவேற்படுத்தி கொடுத்து இன்றைய நாளிலும் எங்களோடு எங்கள் மத்தியிலே எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகின்ற ஒருவரும் நெருங்க முடியாத பிரித்தெடுக்கப்பட்ட அழகான சுபாவத்தையுடைய ருகுகதோஷாக இருக்கின்ற எங்கள் சர்வ வல்லமையுடைய ஒன்றான உண்மை அப்பா, அவர் ஒருவருக்கே சகல மகத்துவங்களும் மாட்சிமைகளையும் செலுத்துகிறோம். இதை யெகோஷுவாவின் மூலம் இந்த நன்றிகளை அவருக்கு ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் நாம் ஒரு காரியத்தை இந்த இடத்துல பார்க்கலாம் என்று இருக்கிறோம். கடந்த பதிவில் சொல்லப்பட்ட இந்த பைபிளோஸ், அதாவது Bible என்ற சொல்லை நாம் உச்சரிக்கலாமா அல்லது உச்சரிக்க கூடாதா? இதன் அடிப்படையில் நாங்கள் இதன் உண்மைகளை கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். இந்த Bible Bible முதலாவது எங்கிருந்து வந்தது, எந்த மொழி என்பதை முதல் அறிந்திருக்க வேண்டும். தற்போதைய நாட்களில், தற்போது காலத்தில் இந்த பைபிளை கிரேக்கோ கிரேக்கோ ஆங்கில மொழியில் Bible என்றும், பிபிலியா என்று லத்தீன் மொழியிலும், பிரெஞ்சு மொழியில் பீபிள் என்றும், அரபு மொழியில் ஜுபை அப்படி என்றும் அழைக்கிறார்கள் இந்த பைபிளோஸை. இந்த Bible என்ற பெயர் பைபிளோஸ் என்ற பெண் தெய்வத்தின் பெயரையே சர்வ வல்லவரின் வார்த்தைகள் அடங்கிய புத்தகத்திற்கு ரோமர்களால் பெயர் சூட்டப்பட்டு அழைக்கப்பட்டது. இதை இன்று நம்மில் எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம்? இந்த Bible ஃப்ரம் பைபிளோஸ், பைபிளோஸில் இருந்து வந்ததுதான் இந்த Bible என்ற சொல். அதை பற்றி நாம் கொஞ்சம் மிகவும் தெளிவாக அதை பார்த்தறிந்து கொள்ளலாம். எபிரேய மொழியில் இந்த வார்த்தை புத்தகங்களுக்கு பெயர் கொடுக்கப்பட்டது. தனாக், தனாக் என்று அதிகமாக புதிய ஏற்பாடு என்று சொல்லப்படுகிற புத்தகத்தையும் தனாக் என்று சொல்லுவாங்க. அதே நேரத்தில் எபிரேய மொழியில் ஆகமங்கள், நீதி சட்டங்கள் அடங்கிய புத்தகத்தை தௌராத் என்றும், மற்றும் தீர்க்க தரிசன புத்தகத்தை நெவீம் என்றும், வார்த்தை நடையில் எழுதப்பட்டிருக்கின்ற கடிதங்களானாலும் வார்த்தை நடைகளில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளுக்கு கெத்துவீம் என்றும் சொல்வார்கள். இது எபிரேய மொழியில். புதிய ஏற்பாட்டையும் தனாக் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த வார்த்தை புத்தகத்தை பதினைந்தாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியிலேயே Bible என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். அப்போ பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு முன்பு அதை தௌராத், அதாவது தோரா என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகின்ற எபிரேய மொழிக்கு தௌராத் என்று சொல்லப்படுகிற வார்த்தை கூடாகத்தான் அழைத்து வந்தார்கள். தௌராத், கெத்துவீம், நெவீம் இவ் இவ்விதமாக அழைத்து கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் மூல மொழி ஆங்கிலமும் அல்ல, கிரேக்க மொழியும் அல்ல, லத்தீன் மொழியும் அல்ல. மூலமொழி பேலியோ ஹீப்ரு என்று சொல்லப்படுகின்ற இந்த ஹீப்ரு என்ற சொல் கூட பிற்காலத்தில் தான் வந்தது. அதற்கு முன்பதாக இருந்த அந்த பூர்வீக மொழியை கால கால கட்டத்துக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு பெயரை கொண்டு அழைத்து வந்தார்கள். ஆனால் எழுத்தின் வடிவம் மாற்றம் இல்லை, உச்சரிப்பும் மாற்றம் அடையவில்லை, ஒரே உச்சரிப்பு. ஆனால் அந்த எழுத்து கோர்வைக்கு, அந்த மொழிக்கு ஒவ்வொரு சொல்லை புழக்கத்தில் பயன்படுத்தி வந்து கொண்டிருந்தார்கள். அவ்விதமாக இந்த பேலியோ ஹீப்ரு, அந்த பேலியோ என்ற மொழியில் ஒரே எழுத்து, இந்த பேலியோ என்ற எழுத்தும் இந்த அரபிய எழுத்தும் சொற்களும், இந்த இரண்டு சொற்களும் ஒரே தாய்மொழி செமிட்டிக் மொழி என்று அழைப்பதுண்டு. அரபிய மொழியும் இந்த பேலியோ ஹீப்ரு என்று சொல்கிற மொழியும் செமிட்டிக் மொழி, அதாவது ஒரே தாய்மொழி, ஒரே மொழி. அதே அதே வகை விதமாக அந்த இரண்டு மொழிக்குள்ளேயும் இருக்கின்ற சொற்களை பார்த்தால் எல்லாம் ஒரே சொற்கள், ஒரே உச்சரிப்பு, ஒரே மீனிங், அதாவது ஒரே பொருள் அடக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது எங்களுக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கும். இதை தனியாக வேறு ஒரு பதிவில் நிச்சயமாக பார்க்கலாம். இந்த மொழிக்குரிய எப்படி இந்த மொழிகள் பின்னால் மாடர்ன் ஹீப்ரு என்று எப்படி வந்தது, ஏன் வந்தது, எல்லாவற்றையும் நாங்கள் தெளிவாக பார்க்கலாம்.
மேலும் தொடர்வோம். இவ்விதமாக இந்த வார்த்தை புத்தகத்தை நாங்கள் பதினைந்தாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியிலே தான் இந்த Bible என்று ஆங்கிலத்தில் அழை அழைத்து கொண்டு வந்தோம். அதை இப்பொழுது தற்பொழுது தமிழ் வட்டாரங்களும் அதை Bible என்றே அழைக்க ஆரம்பித்து விட்டார்கள். எந்த என்ன அர்த்தம் என்னது எந்த ஒன்றுமே தெரியாவிட்டாலும் மற்றவர்கள் எதை சொல்கிறாங்களோ அதை அப்படியே பின்பற்றி போவது ஒரு பழக்கமாக இருந்தது. அந்த வகையில் மேலும் இந்த Bible ஃப்ரம் பைப்ளோஸ், அதாவது பைப்ளோஸிலிருந்து பிறந்த Bible என்ற பெயருக்குரிய பெண் தெய்வமானது லீபனோன் பகுதியில் கோவில் கட்டி வணங்கி வந்த ஒரு பெண் தெய்வமாகும். இந்த பைப்ளோஸ் என்ற பெயரையுடைய பெண் தெய்வத்தின் கோயில் லீபனோன் தேசத்தில் அங்கே ஒரு ஊரில் இந்த கோவில் தற்பொழுது இன்றைக்கும் போனால் அந்த கோயிலை பார்க்கலாம். இப் தற்பொழுது சிதைந்து, அதாவது அத்திவாரம் வரைக்கும் அது இருக்கிறது, உடைந்து சிதைந்த அந்த அடையாளத்தோடு அந்த கோயில் இன்றைக்கும் பார்க்க முடியும். இந்த இதை கோடெஸ் பைப்ளோஸ் என்று அழைப்பார்கள். கோடெஸ் அதாவது பெண் தேவதை, இந்த பெண் தெய்வம் அப்படி என்று அழைப்பார்கள். இந்த தெய்வம் எகிப்துடன் நெருங்கிய தொடர்பை கொண்டதாகும். இந்த பைபிளோஸ் தெய்வத்தின் கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகவே நகரத்தை ஆண்ட தெய்வமாகும். அந்த பகுதியில் இரண்டாயிரத்துக்கு மேலாக இந்த பைபிளோஸ் காடஸ் அங்கே குடியிருந்து அந்த கோயிலை கோயிலில் இருக்கிற இந்த பைபிளோஸை வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இந்த ஏனென்றால் இந்த பைபிளோஸ் என்ற பெண் தெய்வத்துக்கும் எகிப்தோடு தொடர்புடைய ஒரு பெண் தெய்வம். எகிப்தில் தான் நிறைய தெய்வங்கள் உருவாகியது. இந்த கோவில் பல முறை சிதைவடைந்த போதெல்லாம் ரோமானிய பாணி கட்டமைப்பால் மாற்றப்பட்டு பயன்பாட்டில் இருந்ததாம். இந்த ரோமர்களே இந்த பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்த வார்த்தைகள் அடங்கிய புத்தகத்திற்கு Bible என்று வைத்தனராம் என்று வரலாற்று உண்மைகள் கூறுகின்றது. உண்மையை உண்மைகள் எல்லாம் இங்கே இருக்கிறது. எனவே நாம் இந்த பெண் தெய்வத்தின் பெயரை உச்சரிக்கலாமா அப்படி கேட்டால் இது ஒரு கேள்வி எல்லாருக்கும். இந்த பெண் தெய்வத்தின் பெயரை நாம் உச்சரிக்கலாமா? நிச்சயமாக இல்லை.
ஏன்? ஏனென்றால் அந்நிய தேவர்கள் தேவதைகளின் பெயரை உச்சரிக்கவும் அதை வணங்கவும் வேண்டாம் என்று பரலோக தந்தையின் கட்டளை வெளிப்பட்டிருக்கும் போது நாம் எவ்வாறு துணிகரமாக இந்த சொல்லை பயன்படுத்தலாம்? சிந்தித்து நாம் நலமான வழியை பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இதுவரைக்கும் காலகாலத்துக்கு எல்லாரும் Bible என்று தானே அழைத்து வந்தார்கள். அப்படியானால் நாங்கள் அழைப்பதில் என்ன தவறு? ஒன்றுமே இல்லை, தவறு ஒன்றுமே இல்லை. யாரும் எந்த குற்ற தடை சட்டத்தின் கீழே கொண்டு செல்ல போவதும் கிடையாது. ஆனால் பரலோக கோட்டென்று ஒன்று இருக்கிறது, மறக்கக்கூடாது. பரலோக சட்டம் என்று ஒன்று இருக்கிறது, அதை நாம் மறக்கக்கூடாது. பரலோக தந்தை நமக்கு கொடுத்த சட்டங்கள், நமக்கு தந்த ஒழுங்கு விதிகள், நமக்கு தந்த ஒவ்வொரு டிசிப்ளின்கள் எல்லாம் அவர் நமக்கு எல்லாவற்றையும் கற்று தந்திருக்கின்றார். நம்முடைய முன்னோர்களான தீர்க்கதரிசிகளுக்கூடாக இவை எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகையினால அவர் அதில் பிரதானமாக சொல்கின்றார், உன்னுடைய வாயினால அந்நிய தேவர்களுடைய பெயரை உச்சரிக்கவும் என்றால் நாம் அந்த இந்த வாயினாலே சொல்லக்கூடாது, இந்த வாயின் சொற்களினாலே புறப்படக்கூடாது. அவ்விதமாக நீ அதை உச்சரிக்கவும் கூடாது, அதை வணங்கவும் கூடாது என்பது அவருடைய கட்டளை. அப்படி இருக்கும்போது இரண்டாயிரத்துக்கும் அதிகமான ஆண்டுகளில் அந்த லெபனான் பகுதியில் இருந்த ஒரு பகுதியில் குடிக்கொண்டிருந்த இந்த பைபிளோஸ் தெய்வத்தை எப்படி வணங்கலாம்? எப்படி வணங்கலாம்? இது பெரிய வரலாறு ஒன்று. அங்கே அந்த கிங், எகிப்தியில் ஆண்டு கொண்டிருந்த கிங், கிங்கோட மகன், இப்படியாக அவர்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது. அப்படி அவர்களுக்குள்ளே இருந்த குடும்பத்தின் பெயர்கள் தான் இந்த பைபிளோஸ். இன்னும் அதிகமான பெயர்கள் அங்கே ஒவ்வொரு ஒவ்வொரு தெய்வத்துக்கு வைக்கப்பட்ட பெயர்கள், அங்கே ஆண்ட மன்னர்கள் அங்கே இருந்தவர்களுடைய பெயர்களையே அங்கே சூட்டி இருந்தாங்க. இது இதை இந்த பெயர் அவர்களை சூட்ட காரணம் ஏன் அவர்கள் தங்களுக்கு வைத்து கொண்டார்கள்? இதுதான் விழுந்து போன விழுந்து போன தூதர்கள் என்று சொல்லப்படுகிற அது மிகப்பெரிய கதை. அவர்களுடைய பெயர்களில் உள்ள ஒவ்வொரு பெயர்களையும் தான் அன்றைய காலகட்டத்தில் இந்த அன்றைய மன்னர்கள், அன்றைய பெரிய ஆளுகையில் இருந்தவர்கள் எல்லாம் வைத்திருந்தார்கள். அப்படியாக அவர்களை ஒரு ராஜாவை ஒரு தெய்வமாக, அந்த ராஜா மரித்த பிற்பாடு அவரை ஒரு தெய்வமாக வணங்கியும் வந்திருந்தார்கள். அந்த வகையிலே இந்த பைபிளோஸ் என்ற அந்த குடும்பத்தில் இருந்த ஒரு பெண் தேவதை அல்லது பெண் கோடேஸ், அதாவது பெண் தெய்வம். அந்த பெண் தெய்வமும் மரித்த பிற்பாடு அதையே தெய்வமாக கடவுளாக அதை வணங்கி கொண்டு வந்தார்கள். அது லீபனான் வரைக்கும் கோயில் கட்டி அந்த சிதைந்த பாகங்கள் கோயில்கள் இந்த வீடியோவில் அந்த படத்தை உங்களுக்காக பிரசுரிக்க முடியும். அதை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இது எந்த ஒரு பொய்யான தகவல்களும் மனித யோசனையில் உதித்தவைகளும் அல்ல. இது உண்மை வரலாற்றிலிருந்து பெறப்பட்ட உண்மை தகவல்கள். இது உண்மையாகவே இது சர்வவல்ல அபா ஒன்றான உண்மை அபாவோடு நெருங்கி அர்ப்பணிப்போடு இருந்து ஒவ்வொரு காரியங்களையும் அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு அதற்குரிய ஆதாரங்களை தகவல்களை அடியவளுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டவைகள் தான் இவைகள் எல்லாம். அடியவள் எந்த ஒருவருடைய நபருடைய கூற்றுகளையோ இதையோ கேட்கப் போவது அல்ல. அந்த ஆண்டோடு கூட அங்கே உள்ள அந்த ஆதாரங்கள், அந்த வாழ்க்கை, அந்த காலகட்டத்தில் நடந்த சம்பவங்கள், அந்த ஆதாரங்களை ஆழமாக போய் தோண்டி எதற்காக இப்படி அழைத்தார்கள், என்ன சம்பவம் அங்கே நடந்தது, இவைகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்துதான் இதை உங்களுடனும் பகிர்ந்து கொள்கின்றேன். இதை கேட்கின்ற எல்லாரும் இதை உடனே நம்ப வேண்டும், இதை பின்பற்ற வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமல்ல. அடியவள் அறிந்த அந்த உண்மையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உண்போம் என்ற ஒரு நல்லெண்ணத்தில் உங்களுக்கும் இந்த தெரியாத அறியப்படாத இந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு எத்தனையோ தமிழ் வட்டாரங்களோடு பழகுகின்ற எனக்கு எத்தனையோ பெயருக்கு இந்த உண்மைகள் இன்னும் தெரிந்த தெரிந்திருக்கவில்லை என்பதை அறிந்திருக்கிறேன். அதற்காகவே இதில் அவருடைய ஆடு எங்கோ ஒரு மூலையில் எங்கேயோ இருந்து அந்த ஆடுக்கு சரியாக இந்த தகவல்கள் போய் சேர நிச்சயமாக அந்த ஆடு முரண்டு பிடிக்காமல் அந்த ஆடு நிச்சயமாக தன்ற மேய்ப்பரின் குரலை இனங்கண்டு அதை ஏற்றுக்கொள்ளும். ஏனென்றால் ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் ஏற்ற வேளையில் யார் மூலமாகவோ அதை வெளிப்படுத்துவார். அந்த வெளிப்படுத்துகின்ற அந்த பாத்திரங்கள் ஒரு சாட்சியுள்ள பாத்திரங்களாக இருக்க வேண்டும். சர்வ வல்லவரோடு நடக்கின்ற ஒரு பாத்திரமாக இருக்க வேண்டும். ஒரு ஒரு வாரத்தில் ஒரு நாள் மாத்திரமல்ல, இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் அத்தனை நாட்களும் அவரோடு நடக்கின்ற ஒரு பாத்திரமாக இருக்க வேண்டும். அவரோடு பேசி பழகி அவருடைய சித்தத்தின்படி செய்ய நினைக்கிற பாத்திரமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அவர் வானத்தின் பலகணியை திறந்து வானத்தின் மன்னாவாகிய வானத்தின் தானியமாகிய வார்த்தை என்ற உணவை நமக்கு கொடுத்து நம்மை திருப்திப்படுத்துவார்.
ஆகையினால இதை கேட்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளேயும் இந்த உண்மைகள் வெளிச்சமாக போக சர்வவல்ல அபா உதவி செய்ய வேண்டுமாக அவரிடத்திலே பரிந்து பேசி இந்த சிறிய இந்த தகவலை முடித்துக்கொள்கிறேன். ஹலாலுயோ செலா செலா.